வாங்க, இன்னைக்கு நம்ம ஊர் சந்தைக்கு புளிச்சக்கீரை அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏதோ இன்னைக்கு புயலுன்னாங்க, ஒன்றும் மழையும் வரல. இப்போதான் லேசாக அப்படியே சூரியனும் உதிக்கிறாரு. சாயந்தரம் எப்படி மழை பெய்யுது, எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு தெரில.
தெரியுதா? அடுத்த வாரம் விட்டா காய் காய்ச்சி போடும்.
இதுவா இப்போ சரி அடுத்த வாரம் பறிச்சிக்கலான்னு பார்த்தாலும் எல்லாம் பூ காய் காய்க்க ஆரம்பிக்குது. அதனால் இந்த வாரமே அறுவடை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கேன். மஞ்சு, சித்தி, நீயும் கீரை பிடுங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? யார் கீரையை சீக்கிரமாக பிடுங்கி கத்த கட்டுறாங்கன்னு பார்ப்போம். மஞ்சு நீயுமா நானும் அத்தையுமான்னு இன்னைக்கு பார்ப்போம்.
ம்.
யார் சீக்கிரம் கீரை பிடுங்கி முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பிளேட் பானிபூரி. கீரை இருக்கிறதே தெரியலையா?
என்ன பில்லு தான் இருக்குது, பில்லாக இருக்குது. எங்கே கீரை இருக்குது? பில்லு தான் வளருது.
மழை பெஞ்சது எல்லாமே இந்த கீரைக்கு தான் நான் வளரல. ஆனால் கீரையெல்லாம் நீத்து போன மாதிரி நின்றுடுச்சு. இந்த பூண்டு மட்டும் அவ்வளோ நிறையா வளர்ந்துச்சு. கொத்தமல்லியே தெரியலையா?
எந்தாப்பா
தேடி தேடி எடுக்க சித்தி நீயும்.
இந்த மூக்குத்தி பூண்டுக்கு மட்டும் எங்க இருந்தா சத்து கிடைக்குமோ தெரியல.
செம்ம பில்லு.
இந்த மூக்குத்தி பூண்டு தான் வளருது.
பில்லு கீரை கூட அப்படி வரல, பில்லு தான் அப்படி வருது.
இதுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு சத்து இருக்கு, சூப்பராக தளைஞ்சிக்குது. ஆனால்
அது இப்போ அது சத்து இல்லைன்னா கூட பில்லு வந்துருப்பா.
புளிச்சக்கீரையா ஒன்று ஒன்று காஞ்சி போன மாதிரி இருக்கு.
என்னன்னு தெரியல.
அது மழை தூறிக்கிட்டே இருக்கும், தண்ணி நின்றுட்டே இருந்துச்சு இல்லையா, அதனால இப்படி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. நிறைய மழை பெஞ்சதுன்னா டக்குன்னு வெயில் அடிச்சதுன்னா காஞ்சிக்கும். இந்த பில்லுனோட வேக்காடா என்னன்னு தெரியல.
புளிச்சக்கீரை என்ன பூராமே இன்னைக்கு பிடுங்குறீங்களா இல்லை பாதி தானா?
இல்லை, இந்த பாதி பாத்தியை மட்டும் பிடுங்கிடுவோம். ஏன்னா இது ரொம்ப வளர்ந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா பாருங்க பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு இல்லை, அதனால இதை மட்டும் பறிச்சிடலான்ட்டு இன்னைக்கு.
சரி சரி சரி. ஆ
இதுக்கும் இன்னும் சாயந்தரம் மழை பெய்ய போதா என்னன்னு தெரியல வேற.
மழை பெஞ்சா விற்க முடியாது.
ஆமாம், ஏன்னா வந்து மழை தூர்ந்துச்சுன்னா யாரும் சந்தைக்கு வரமாட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் அப்புறம் முத்திருமே, வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிடுங்குறதா இருக்குது.
சரி, வர்ண பகவான் வழி விடுவார், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, ஏன்னா நம்மளை விட இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம ஊர் மக்கள் நிறைய பேர் காய்கறி கொண்டு வருவாங்க விற்கிறதுக்கு. அவங்க பாவம் ஏமாந்து போயிடுவாங்க. அதனால இன்னைக்கு ஒரு 8 மணி வரைக்குமாவது மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
எல்லாம் கவலைப்படாதீங்க, வர்ண பகவான் வழி விடுவார். எதுக்கு கவலைப்படுறீங்க?
அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு நாங்களும் பிடுங்கிட்டு இருக்கிறோம். பத்தாத்துக்கு சரோஜாவையும் கூப்பிட்டு இன்னைக்கு கீரை பிடுங்க வச்சாச்சு.
கொத்தமல்லி தலையும் பிடுங்குறாங்களாட்டு பாரு. கொத்தமல்லி தலையில் இவ்வளோ மூக்குத்தி பூண்டு முளைச்சிருக்குது. அப்பா,
ஆமாம், புளிச்சக்கீரை கொஞ்சம் தாண்டு வளர்த்தியா இருக்கும், அது தளைஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கொத்தமல்லி செடியெல்லாம் அதில் அப்படியே.
போட்டு தலையை போட்டு மூடி பிடிச்சி.
ஆமாம், புளிச்சக்கீரை.
கொத்தமல்லி தலை இருக்கிற இடமே தெரியல.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து செடி எல்லாமே அப்படியே போட்டு அமுக்கிருக்கு. இருந்தாலும் அப்படியே ஒன்று ரெண்டாக தேடி சரோஜாவை பொறுக்க சொல்லியிருக்கேன், அதுதான் எடுத்துட்டு இருக்கிறா. இதே மருந்தடிச்சோம்னா வந்து இந்த பில்லெல்லாம் காஞ்சி போயிடும்.
நம்ம தான் மருந்தடிக்கிற வேலையே இல்லையே.
அதனால தான் இவ்வளோ பில்லு. ஏன்னா இதில் வந்து கீரையெல்லாம் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து நம்ம பிடுங்கி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அடுத்தது கீரை தலைக்கும் போது இந்த பில்லெல்லாம் முளைக்காமல் இருக்கும்.
நம்ம தான் திங்கிற பொருளுக்கு எதுக்குமே மருந்தடிக்கிறது இல்லை, உரமும் போடுறதில்ல.
அதனால தான் ரொம்பவும் பில்லு ஏறி போச்சு இந்த தடவை. சரி, என்ன பண்ணுறது, அப்படியே முளை தேடி பிடிங்கிக்கலாம். என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் விடுங்க.
அவ்வளோதான்.
சரோ, கீரையெல்லாம் பறிச்சிட்டியா?
இந்த பிடுங்கிட்டே இருக்கான்.
நீயும் மஞ்சு குட்டி இன்னைக்கு எங்களுக்கு முன்னாடி கீரை பிடுங்கிட்டீங்கன்னா அப்படியே இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பிளேட் பானிபூரி, சரியா?
ஆ ஆ ஆ ஆ தேடி தேடி பிடுங்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு தான்மா இன்னைக்கு பானிபூரி.
ஆ
இன்னைக்கு நம்ம ஊர் சந்தையில் வந்து பானிபூரி, சமோசா எல்லாமே விற்கும்.
ஆ ஆ
நம்ம சீக்கிரமாக கீரை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போய் விற்றுட்டு அப்படியே வரும்போது நம்ம பானிபூரி, சமோசா, அப்புறம் இன்னும் என்ன பலகாரம் இருக்கோ எல்லாத்தையும் போய் இன்னைக்கு ஒரு அள்ளு அள்ளிட்டு வந்துடுறோம்.
ஆ ஆ ஆ அள்ளிட்டு வரணும்.
நைட்டு டிஃபனே அதான்.
ம்
அம்மா, மூக்குத்தி பூண்டு எவ்வளோ முளைச்சிருக்கு பாருமா.
ஆ ஆமாம்மா, நிறைய இருக்குடா. நம்ம ஏதோ கீரை விதைச்சோன்னு பேர், ஆனால் பார்த்தீங்கன்னா பூண்டு விதைச்ச மாதிரி தான் இருக்குது.
ம்
எல்லா கீரையுமே உள்ளார போயிடுச்சு. அந்த செடி பூண்டு மட்டும்தான் மேலே வருது.
ஒன்றுமே தெரில.
ஆமாம், இதை பார்த்து பார்த்து பிடுங்குங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, விதைச்சாச்சு. இதை விட்டாலும் அப்புறம் அடுத்த வாரம் ரொம்ப எல்லா செடியெல்லாம் போட்டு அமுக்குச்சுன்னா இந்த பூண்டு தான் மேலே வரும், செடியெல்லாம் கீழே போயிடும்.
ம்
அதனால பாரு, வெண்டைக்காய் செடி ஊன்னோம், எல்லாமே குள்ள குள்ளையாகி போச்சு பாரு, வளரவே இல்லை.
அது அன்றைக்கி எல்லாம் கொத்தி விட்டு தான் போட்டது.
அதுதான் பாரு சரோ, எவ்வளோ பில்லு இல்லாமல் இருந்துச்சா இல்லையா?
அது புல்லு இல்லாத சுத்தமாக இருந்தது.
இப்போ பாரு, இம்மா பில்லு வந்துருச்சுமா.
இவ்வளோ புல்லு வந்துச்சு.
ஆ இந்த தாட்டி இவ்வளோ என்ன இவ்வளோ பில்லு வந்ததுன்னு எனக்கே தெரியல பாரேன். ஊருப்பட்ட பில்லு இருக்குது சரோ.
அந்த இவ்வளோ மூக்குத்தி பூண்டு
எல்லாம் மூக்குத்தி பூண்டு தான்.
ஆமாம், இது ஒன்று தான் இருக்குது, ஆனாலும் நிறையா இருக்குது கொச கொசன்னு.
தான் இவ்வளோ இருக்குது. இதில் கொத்தமல்லி கீரை எதுன்னு தேடி தேடி பிடுங்கிறது தான் இருக்குது.
ம் சரி விடு சரோ, நம்ம வந்து இன்னைக்கு நல்ல பப்பாளி வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ
கண்ணை நல்லா ப்ரெஷ் ஆக்கிடுவோம், ஓகேவா?
நீங்களாம் புளிச்சக்கீரையை ஈஸியாக வளர்த்தியே இருக்கிறதுனால நீங்கள் பார்த்து பிடுங்கிடுறீங்க.
ஆ
நாங்கள் கொத்தமல்லி குட்டியாக இருக்குது,
ம்
செருப்பை செருப்பை கழட்டி
எப்படி தான் பிடுங்குறது?
நீ பொறுமையாக பிடுங்குங்க.
விட்டு பிடுங்க.
அம்மா, இன்னைக்கு நான் தான் ஆயா கூட போவேன் சந்தைக்கே.
ம்
நான் தான் போவேன்.
சரி சரி, யார் போகலான்னு அப்புறமேட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீரையை சீக்கிரமாக பிடுங்கி எடுக்கலாம், சரியா?
ஆ
ம் போயிட்டு அப்படியே பானிபூரி சமோசாலாம் வாங்கிட்டு சித்திக்கு கொண்டு வந்து தருவோம், ஏன்னா பாவம்.
ஆ அப்படியே பூவும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் அதுவும் நிறையா இருக்கு.
ம்
ஆனால் உன்கிட்ட பூ வாங்கி கொடுத்து என்ன புரியாதுண்ணா, நீ எல்லாத்தையும் வச்சுக்கிற, எங்களுக்கு தர மாட்டேங்கிறிய.
ம்
ம் ஆ அதான் பாரு சரோ, நானும் வாரம் வாரம் பூ வாங்கிட்டு வரேன் சரோ.
எங்களுக்கு ஏதாவது தரியா? ஆ
அவள் தான் டெய்லி வச்சுட்டு போகிறா ஸ்கூலுக்கு. ஆனால் எனக்கு கொடுக்கணும் அவளுக்கு மனசே வர மாட்டேது தெரியுமா?
சித்திக்கு கூடனா தர மாட்டேங்கிறா.
ஆமாம், சித்திக்கு ஒரு பூ கூட நீ தர மாட்டேங்கிறேன் பாரு மஞ்சு, ஃபீல் பண்ணுது சித்தி.
சரி, இனிமேட்டு கொடுக்குறேன் போங்க.
இனிமேட்டு கொடுக்குற போங்க வா, எங்கே போகிறது?
எங்கே வருது
கொடுக்குறேன்னு சொன்னா நியாயம், போங்கன்றி நாங்கள் எங்கே போகிறது? ஏன் மஞ்சுட்டி, அப்புறம் சித்தப்பா நிலமை என்ன வருது? சரோ, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாப்பாடு? முள்ளங்கி குழம்பு.
என்னம்மா இப்படி சப்புன்னு சொல்லிட்ட?
அப்படி
சொல்கிறதே சொல்கிற. ஒரு வந்து நல்லா என்னது இன்னும் ஒரு 4 ஐட்டத்தை சேர்த்து சமைக்கிறது இல்லை. நாங்கள்லாம் கூப்பிட்டா வந்து சாப்பிட மாட்டோம். ம் ஆ போய் சமைக்கிறதா?
வாங்க சமைச்சிக்கலாம் போய். ம்
நான் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நான் எங்கள் வீட்டில் சமைச்சதே சாப்பிட்டுக்குவேன் சரோஜா.
நான் சமைச்சி கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
சமைச்சு கொடுக்குறியா?
ம்.
சரி, இன்னைக்கு வரையா சந்தைக்கு போகலாமா?
ஆ, போகலாமே.
பார்ட்னர் யார் கூட கூட்டு வர?
யாரை கூட்டிகிட்டு வருது? மஞ்சூரியே போகலாம். ஆ.
ம்,
ஆ.
ஏ பாப்பா, நீ போறியா?
என்ன வாங்கி தர சந்தையில்?
போகிறோம்பா.
சந்தையில் என்னம்மா வாங்கி தர?
சந்தையில்.
சும்மாலாம் சும்மா சந்தையை சுற்றி பார்த்துட்டு காய் வாங்கி கொடுக்குறதெல்லாம் வேணாம்.
ஆ.
அங்கே விற்கிற ஏதாவது பொருள்லாம் வாங்கி தரணும். நம்ம ஊரில் நிறைய ஐட்டம் விற்கிது.
வடை வாங்கிக்கலாம்.
ஆ,
வடை வாங்கலாம்.
வடவம் வாங்கலாம்.
வடையா?
வடை வடை.
வடவம்.
வடையா?
எப்ப நீ அதுக்கு மேலே.
ஏ வடவம்ப்பா, வெங்காயம் வடவம் இல்லை, வடை, கார வடை, கார வடை.
ஆ, வடவம். ஆ, கார வடையா?
ம், கார வடைலாம் எங்களால் சுட்டு திங்க முடியாது. அதுதான் எனக்கு வாங்கி தருவியா சர்வா?
சம்சா வாங்கிக்கலாம்.
என்ன வாங்கி தர? அம்சாவா?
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 சம்சான்னு.
சம்சாவா?
ஆ.
ஓ, அதுக்கு பேர் சமோசாப்ல, சம்சா இல்ல.
சமோசா.
தமிழை தாறுமாறா கொலை பண்றாளே. ஐயோ, கேரளாவில இருந்து வந்த புள்ள மாதிரியே தண்டிம்மா.
ம்.
அப்புறம் வேற என்ன வாங்கி தர?
வேற உளுத்தம் வடை.
அதுவும் ஆ சரி, ஓகே, அது நல்லது. ஆ, அடுத்து
இப்போ வாழைக்காய் பஜ்ஜி வாங்கிக்கலாமா?
வாழைக்காய் பச்சி நேற்று தானே கழுதை தின்னோம், அது என்ன? அதெல்லாம் வேணாம்.
ஆ, திங்கலையே. எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி கிடைக்கலையே.
அச்சோ, ஆ
எனக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை வாழைக்காய் பஜ்ஜி.
ஐயோ, சரி விடு, இன்னைக்கு செஞ்சு தரேன் விடு.
கருவாடு வாங்கிக்கலாம்.
கருவாட்டு குழம்புங்க அத்தையை திங்கிறாங்களான்னு ஃபர்ஸ்ட் கேளு. ஏ சரோ
அது முன்னே சொல்லிட்டேன்.
ஏய், கருவாட்டு குழம்பு, கருவாடு வாங்கிட்டு வந்து நாளைக்கு கருவாட்டு குழம்பு கருவாட்டு சோள சோறு ஆக்குங்கப்பா.
பா, அதெல்லாம் ரைட்டு, நாங்கள் இல்லைன்னா சொல்ல, வாங்கி தரேன்னு சொல்கிற ரெண்டு பேரும் திங்கிறாங்களான்னு கேளுங்க.
இல்லைன்னா சொல்ல.
நான் இப்பயே கருவாடு போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு தரேன்.
சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது சோள சோறும் கருவாட்டு குழம்பும்?
சரி, நம்ம கருவாடு வாங்கி நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் சொன்ன டிக்கெட் ரெண்டு சாப்பிடுதான்னு கேளுங்களேன்.
எல்லாம் சாப்பிடுவாங்க.
சரோ சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிடலாம்.
சாப்பிடுறோம்.
ஆ.
சரோ, இன்னைக்கு போய் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டுருவோம்.
ஆ. ஆ.
சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
வாங்கிட்டு வரலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து அதில் என்ன புதுசான ஐட்டம் ஏதாவது செய்யலாமா?
ஆ. ஆ, புதுசாக ஐட்டம் ஏதாவது ஒன்று செய்யலாம்.
என்ன செய்யலாம் சொல்லு? சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து போண்டா செய்யலாமா நம்ம?
ஆ. ஆ, செய்யலாம்.
அத்தையை கேளு, எப்படி செய்யலாமா அத்தை அப்படின்னு அவங்களை கேளு.
ஆ.
ஏன்னா உங்கள் அத்தை தான் அதில் எக்ஸ்பர்ட்டான சமையல் மாஸ்டர்.
ஆ.
ஆமாப்பா, கொத்தமல்லி தழை எவ்வளோ பிடுங்கிருக்கிற?
இவ்வளோதாம்மா பிடிங்கிருக்கேன்.
எல்லாம் பில்லில் பிடுங்கவும் முடியாது, தெளவி தெளவி தான் ஒன்று ஒன்றா பிடுங்கணும்.
ம்
சரி, ஒரு கதை சொல்ல, மலைப்பு இல்லாமல் இருக்கும் வேலை செய்கிறதுக்கு.
சரி சொல்கிறேன்பா.
ஆ.
ஒரு ஊரில் ஐஸ்கிரீம், தக்காளி, வெங்காயம் இருந்துச்சான்.
ம்.
அந்த 3 பேரும் ஒரு நாள் பீச்சுக்கு போனாங்களாம்.
ஆ.
அப்போ 3 பேரும் குளிக்கும் போது ஐஸ்கிரீம் கரைஞ்சி போச்சான்.
அடடே பாவம்.
தக்காளியும் வெங்காயமும் அழுதுகிட்டே இருந்துச்சான்.
ஆ. ஐயையோ.
அப்போ வரம் வழியில் ஒரு குண்டை வந்து தக்காளியை மிச்சு கொன்னுட்டானாம்.
ஆஹா.
அப்போ வெங்காயம் அழுதுகிட்டே இருந்துச்சான். அப்போ வெங்காயம் ஒன்று யோசிச்சான், ஐஸ்கிரீம் சாகும்போது நானும் தக்காளியும் அழுதேன், தக்காளி சாகும்போது நான் அழுதேன், நான் செத்தா யார் அழுவான்னு அது நினைக்கும் போது தான் நான் செத்தா இந்த ஊரே அழுவுன்னு நினச்சிச்சான்.
அப்படியா? ஆ. ஆ. அப்படியா?
அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு ஒரு பச்சை மிளகா வந்துச்சான். ஒருத்தன் என்ன பண்ணிட்டாலாம், அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா இல்லைன்னு அம்மியில் போட்டு அரைச்சிட்டாளாம்.
ஆஹா, அப்படியா?
ம்
ம், வேற ஏதாச்சும் கதை வச்சிருக்கிறியா?
இல்லைப்பா.
இன்னைக்கு சந்தைக்கு எத்தனை மணிக்கு போகணும்?
சீக்கிரமாக பிடுங்கினா சீக்கிரமாக போகலாம்.
இன்னைக்கு ஆயா கூட போன வாரம் அம்மா போணுச்சு, இந்த வாரம் உன்னுடைய டியூட்டி.
ஆ ஆமாப்பா.
ம் சரி பிடுங்க, ஒன்று ஒன்றா தெளிவு தான் பிடுங்கணும், பார்த்து மெல்ல ஒன்று ஒன்றா பிடுங்கடா கண்ணு.
ம் ஆ பூச்சி புழு இருந்தால் கூட தெரியாதுப்பா.
ஆமாம், இவ்வளோ பூண்டில் பூச்சி பாம்பு படுத்திருந்தா கூட தெரியாது, அப்படியே சத்தம் போட்டுக்கிட்டே பிடுங்க, இருந்தாலும் ஓடி போயிடும்.
ம்
கொஞ்சம் கீரையெல்லாம் பிடுங்கிட்டீங்களா?
இன்னும் இல்லைம்மா, இங்கே பாரும்மா எவ்வளோ மூக்குத்தி பூண்டா இருக்குது. ஒன்று ஒன்றா தலைவி தானே பிடுங்க முடியும்.
நானும் ஆயாவும் பாரு ஒரு பாத்தியே பிடிங்கி முடிச்சிட்டேன் பாத்தியா?
அம்மா எங்களுதெல்லாம் மூக்குத்தி பூண்டா இருக்குது, உங்களுதெல்லாம் வளர்த்து வளர்த்தியா இருக்கு. ஆனால் மூக்குத்தி பூண்டு அதிகமாக இல்லை.
ஆ
நீங்களே ஈஸியாக பிடுங்குவீங்க, நாங்களாம் கஷ்டப்பட்டு தானே பிடுங்கணும்.
அச்சோ, தலையில கல் ரெண்டு பேரும் வச்சுட்டு பிடுங்குறாளுங்க. ஏன்டி எங்களுக்கு சின்ன பாத்தியா இருக்கு, நாங்க வெடுக்கு வெடுக்குன்னு சீக்கிரம் புடுங்கிறோம்னு பேராசை பிடிச்சி போய் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு என்னென்ன சொல்றாளுங்க பாத்தியா?
நாங்களாம் உக்காந்துருக்கலாம், தேடி தேடி பிடுங்கிட்டு இருக்கோம்.
ஆ தேடி தேடி நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க சின்ன பத்தியா இருக்கு எங்களுக்கு அதான் வேணும்னு ரெண்டு பேரும் பெருமையில போயிட்டு இப்ப சின்னதா இருக்குது பெருசா இருக்குதுன்னு கதை சொல்றீங்களாடி ரெண்டு பேரும்.
அது அப்புறம் தேடி தேடி தானே பிடுங்கி ஆகணும் கீரை.
அந்த அப்புறம் நானும் தேடி தேடி தான் சொல்ல புடுங்குறேன்.
அது புளிச்சக்கீரை பெருசாக இருக்கு.
ஆ
பாருங்க வளர்த்தியா இருக்கு, எங்களுதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. நீங்க நல்லா புளிச்சக்கீரையை விட்டுக்கிட்டு எங்களுக்கெல்லாம் கொத்தமல்லியை விட்டுக்கிட்டீங்க.
ஐயோ, என்ன ஒரு உண்மையை கண்டுபிடிச்சாடா மஞ்சுக்குட்டி.
ம்.
அடேய், உன் சித்தி கூட வந்தோடனே உனக்கு ரொம்ப லொல்லு அதிகமாயிடுச்சுடியாய்.
நான் யாரு?
நீ யாரு? குள்ளச்சி.
இன்னைக்கு பூசணிக்காய் பறிக்க போகலையா ஜெயந்தி?
இன்னைக்கு போகல, மான மழை வர மாதிரி இருந்துச்சு. சந்தைக்கே கீரை புடுங்கலாமா வேணாமான்னு யோசிச்சான்.
ஆ
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
சரி இதையாவது பறிச்சுட்டு போய் வித்துட்டு வருவோம். ஏன்னா கீரை எல்லாம் பாருங்க, இதுக்கு மேல விட்டோம்னா காய் காய்ச்சிரும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம கஷ்டத்தை யாரு அதை எடுத்துக்க போறாங்க? நம்ம ஏதோ இப்ப சின்னதா இருக்கும் போதே வித்துட்டோம்னா பரவாயில்ல. இது முத்தி போச்சுன்னா எல்லாம் காய் காய்ச்ச கீரைன்னு வாங்க மாட்டாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நிறைய மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னா தண்ணி நின்றுக்கிட்டே இருந்தாலும் இது வந்து அதிகமான மழை இல்லை, இந்த நெசவு தூறல் தூறுனுச்சுனாலே அப்படியே தண்ணி கோத்துக்கிட்டு கீரை எல்லாமே பாருங்க இப்பயே லைட்டா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் செடி எல்லாமே காஞ்சி உதிர்ந்துரும். இந்த கீரையாவது பறிச்சுட்டு போய் விற்கலான்னு இன்னைக்கு பறிச்சுட்டு இருக்கிறோம். பூசணிக்காய் பறிக்க போகல, நேரம் இல்லை, காயெல்லாம் இருக்குது.
சரி சரி. ஆ
அந்த பூசணிக்காயை மட்டும் கீத்து போட்டுட்டு போயிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் இருக்குன்னாங்க, அதையும் இன்னும் உரிக்கல.
சரி சரி. ம்
என்ன சாயந்தரம் எப்படி மழை இருக்கும் என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நானும் இவ்வளோ நேரமா மாடு கன்று வேலையை பார்த்துக்கிட்டு இதையும் கவனிக்காம விட்டுட்டேன். ஏன்னா மழை பெஞ்சிருச்சுன்னா எந்த பொருளும் வாங்கவும் வர மாட்டாங்க. அதனால என்ன பண்ண முடியும், விற்கலன்னா அப்புறம் நம்ம கொண்டு போய் வெளியில கொடுத்தோம்னா வாங்க மாட்டாங்க. அதனால பார்த்துட்டு தானே இது பண்ணணும்.
இதுதாங்க நம்ம செல்ல நாய்க்குட்டி. ஏற்கனவே நான் ஒரு தடவை வேலைக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரில, 4 நாய்க்குட்டி கொண்டாந்து ரோட்டு ஓரமாக விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாம் பசியில் கத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் பார்த்து 4 நாய்க்குட்டியுமே தூக்கிட்டு வந்தேன். இதில் 3 பார்த்தீங்கன்னா செவலை கலரு, இது வந்து கருப்பு கலரு. அந்த செவலை கலரை மூணும் வேற ஒருத்தர் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க எனக்கு வேணும்ட்டு. இந்த கருப்பு கலராக இருக்கிறதுனால இது யாரும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால சரி நம்மளே வளர்த்துக்கலான்ட்டு நானே வளர்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. இவன் பேர் கீழான், எங்கள் செல்ல பிராணி இவன்.
இவனும் அப்படிதான். நம்ம வந்து எதர்ச்சியாக கடைக்கு போகிற வழியில ரோட்டோரத்தில் 2 பூனைக்குட்டிகள் வந்து கத்திட்டே கிடந்துச்சு. அப்போ இவனையே பார்த்து நாங்கள் தூக்கிட்டு வந்தோம். இவனோட சேர்ந்த இன்னொரு பூனைக்குட்டியை பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன். அவங்க வீட்டில் அவனும் வளர்றான். இவனையும் நான் ரோட்ல இருந்து தான் தூக்கிட்டு வந்தேன். இவன் இப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆள். எங்கள் வீட்டில் ஒருத்தன் எங்கள் செல்ல புள்ள. இவனும் எங்களுக்கு ரொம்ப நல்லா சுட்டியாக விளையாடிட்டு, இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அதனால 2 பேரும் எப்பவுமே விளையாடிட்டு இருப்பானுங்க. அதனால வந்து இந்த கலர் வந்து வித்தியாசம் பார்க்குறாங்க நிறைய பேர் வந்து. எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு பெரிய நாய்க்குட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இவனையும் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவனையும் விடுறதுக்கு எங்களுக்கு மனசு வரல. எல்லாருமே என்னன்னா எங்கள் வீட்டில் நாய் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தை விட்டு இவன் கருப்பாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இவனை யாருமே வளர்த்துறதுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவன் ரொம்ப குறும்புத்தனம் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் அதனால நாங்கள் சரி இருந்துட்டு போட்டு இவனுன்னு சொல்லிட்டு இந்த 2 நாயும் பூனையுமே நாங்கள் ரோட்ல இருந்து எடுத்துட்டு வந்தது தான். ஆனால் கருப்புங்கிற ஒரு கலருக்காகவே இவனை யாருமே தூக்கிட்டு போகல. கலர் என்னங்க இருக்கு, எல்லாமே நம்ம மனசு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு வரணும். கலரெல்லாம் ஒரு பெருசா நினைக்காதீங்க. ஏன்னா கருப்புங்கிறது அது ஒரு நிறம் தானே தவிர அதுக்காக அந்த நாயை நம்ம வந்து வெறுக்கக்கூடாது. அந்த நாயும் இப்ப இவ்வளோ நாளா நம்மளோட வளருது. ரொம்ப சுட்டியா பாருங்க, எவ்வளவு சூப்பரா அந்த பூனைக்குட்டியோட விளையாண்டுட்டு இருக்கான். எங்க வீட்டுல யாரும் வர முடியாது அந்த அளவுக்கு நல்லா அது நல்லா பாதுகாக்கிற ஒரு ஜீவன் அது. அதனால தயவு செய்து எந்த ஒரு உயிரினமே, நிறைய பேர் வந்து மாடு கோழி இதுக்கு கூட கலர் பாக்குறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம மனசுக்கு நம்ம சரி இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை பிடிச்சி வளர்த்துங்க. ஆனா கலருக்காண்டி மட்டும் ஆடோ மாடோ கோழியோ அல்லது நாயோ எதையுமே வந்து ஒதுக்கி தள்ளாதீங்க. ஏன்னா அதுவும் நம்மளை போல ஒரு உயிர். அதையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாதுகாக்கணுமே தவிர கலரை காரணம் காட்டி அவங்கள ஒதுக்க கூடாது.
சிறுகீரை பிடுங்கணும்.
இந்த பாருங்க, அதையும் தான் ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
சிறுகீரையும் நல்லா செலு செலுன்னு அழகாத்தான் இருக்குதுப்பா.
ம் சிறுகீரை நல்லா இருக்குது.
இந்தா. நம்ம சந்தையில வாங்கும்போது கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நம்ம கீரை பாருங்க நல்லா சூப்பராக அழகா தெரியுது.
அதான் உரம் போடல, மருந்து அடிக்கல.
ஆமா, இந்த தடவை நல்லாவே கீரை ரொம்ப சூப்பரா இருக்குது.
அவ்வளோ விதை 100 ரூபா விதை போட்டுச்சு.
அது என்னன்னு தெரியல, இந்த தடவை விதையில ஏதோ கோளாறா என்னன்னு தெரியல, நிறைய முளைக்கல. ஆனா கீரை முளைச்சிருக்கிறதே பாக்குறதுக்கு நல்லா இருக்குது.
கீரையெல்லாம் விதையெல்லாம் கோளாறு இல்லை, நல்லா கோழி பொறுக்கி பிடிச்சி.
அப்புறம் நீங்க கோழி மேய்க்கிறதுக்கே ஒரு ஆள் சரியா இருக்க மாட்டுக்கு கீரை போட்டா.
கோழி எல்லாம் பொறுக்கிடுச்சாட்டிருக்குது விதையெல்லாம்.
ஆனா புளிச்ச கீரையை மட்டும் சாப்பிட மாட்டேங்குது. இந்த சிறுகீரை எல்லாம் திங்குது.
அது புளிச்சக்கீரை புளிப்பு, அதை சாப்பிடாது.
அதானே
ஆனால் சிறுகீரை நல்லாயிருக்கும்.
அதுக்கு கூட டேஸ்ட் தெரிஞ்சிருக்குது.
கொத்தமல்லி கீரையும் சிறுகீரையும் சாப்பிடும். புளிச்சக்கீரையெல்லாம் கோழி சாப்பிடாது.
ஆமா, நம்ம குச்சிக்காட்டுல விதைச்சும் போது கூட கோழி எதையுமே சாப்பிடல அந்த புளிச்ச கீரைய.
ம்
ஆனா இந்த கீரை எல்லாமே அந்த தண்டு கீரை, சிறுகீரை, கொத்தமல்லி இலை, அப்புறம் அந்த தக்காளி.
எல்லா கீரையிலும் சாப்பிடும், கொத்தி கீழே போடும்.
ஆமா,
ஆனால் புளிச்சக்கீரையை மட்டும் மோந்து கூட பார்க்காது.
அதானே கோழிக்கெல்லாம் டேஸ்ட் தெரியுதுப்பா, நமக்கு தான் தெரியல போல.
ஆமாம், கோழிக்கு மட்டும், நமக்கு மனுஷருக்கு தெரியல, கோழிக்கு தெரியாதா?
அது ரைட்டு தான்.
இன்னும் தேங்காவுமா?
எப்பவுமே வர வாரம் உங்கள் அம்மா தேங்காவும் உரிச்சு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ.
அவங்க கீரை கத்தை கட்டிட்டு இருக்காங்க. சரி, அதுக்குள்ளே நம்மளும் உரிச்சு வச்சிடலாமே, உரிச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி. அப்புறம் என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க?
இப்போதைக்கு என்ன, தேங்காய், புளிச்சக்கீரை, சிறுகீரை, கொத்தமல்லி கீரை, மணத்தக்காளி கீரை காட்டில் இருக்க என்னன்னு பார்க்கணும்.
ம். ம் ம்.
அது போக எப்பயும் போல் வடகம், பூசணிக்காய், அப்புறம் பரங்கிக்காய் ஏதாவது வச்சுருப்பாங்க அத்தை, ஒன்று ரெண்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்.
ஆ. ம் ம். மானம் ஏதோ வெளி வாங்கியிருக்குது உங்கள் நேரம் மாட்டிருக்கு.
ஏதோ கொஞ்ச நேரமாக வெயில் அடிச்சிச்சு, இப்போ மறுபடியும் மூடிட்டு இருக்கு மானம்.
இல்லை இல்லை, ஓரளவுக்கு வெளி வாங்கியிருக்குது, இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
சரி பார்ப்போம்.
வருண பகவான் வழி விடுவார், கவலைப்படாதீங்க.
அதான் சீக்கிரம் சீக்கிரமாக உரிச்சிட்டு இருக்கோம், நேரமாக போகலாம்.
ம் ம்.
அப்படியே நம்ம கொண்டு போகிற காய் கீரை,
ஆ, அவரைக்காய் இருக்கா?
அவரைக்காய் இல்லை, அதனால் எல்லாத்தையும் விற்றுட்டு நம்ம பொருளையும் விற்றுட்டு அப்புறம் நமக்கு தேவையான காய்கறி பொருள் எல்லாமே வாங்கிட்டு வரலாம்.
ம்.
இன்னைக்கு கருவாடு கடைலாம் வருதா என்னன்னு கூட தெரியல, ஏன்னா மழை சீசன்னாலே வரமாட்டாங்க.
ம்.
போய் பார்த்தா தான் தெரியும். நம்மகிட்ட வாங்குற காய்காரங்கெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க காய் கொண்டு வருவோன்னு.
இருப்பாங்க. ஆ.
அவங்களுக்காக நம்ம போயிட்டு
ம் ம்.
அப்படியே நம்ம காய்கறியும் விற்றுட்டு காய் நமக்கு வீட்டுக்கு, அப்புறம் இன்னும் ஏதாவது மளிகை பொருள் இதெல்லாம் வாங்குறது இருந்தால் வாங்கிட்டு வந்துடலாம். சந்தைக்கு கிளம்பிட்டேங்க. பூசணிக்காய் எல்லாமே அரிஞ்சு அத்தை கீத்து வச்சுட்டாங்க. அப்புறம் தேங்காயும் உரிச்சு வச்சாச்சு. நம்ம பிடுங்கி வச்ச கொத்தமல்லி கீரை, அப்புறம் சிறுகீரைன்னு எல்லாமே கட்டி எடுத்துக்கிட்டேன். புளிச்ச கீரையும் அப்படியே கட்டி அத்தை அலசி எல்லாமே க்ளீனாக வச்சுட்டாங்க. நம்மளும் இன்னைக்கு சந்தைக்கு போகலான்னு பார்த்தா பாருங்க, மானமெல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. எப்படியோ பகவான் புண்ணியத்தில் ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லா காய்கறிகளையும் விற்றுருவோம். நம்மளை போல் இன்னும் நிறைய விவசாயிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க, நிறைய பொருட்கள் கொண்டு வந்திருப்பாங்க, எல்லாம் விற்கணும். சாமியை வேண்டிட்டு நாங்களும் இன்னைக்கு சந்தைக்கு கிளம்பிட்டேன். எப்படியோ இன்னைக்கு நம்ம கொண்டு போன பொருள் எல்லாமே விற்றுட்டு அங்கே விற்கிற காய்கறியை நமக்கு தேவையானதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு நம்மளும் இன்னைக்கு நல்லபடியாக காய்கறிலாம் விற்றுட்டு வந்துடணுங்க. இன்னைக்கு பாருங்க, புளிச்சக்கீரையை வழக்கத்தோட இன்னைக்கு நிறைய இருக்குது. காய் காய்ச்சிருன்னு சொல்லிட்டு எல்லாமே பிடுங்கி வச்சுட்டாங்க அத்தையும். சரி என்ன பண்ணுறது, கொண்டு போய் பார்ப்போம் எப்படி விற்குதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் மழை வராமல் இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே பொருள் விற்றுடும். ஏன்னா நிறைய காய்கறிகள் எல்லாமே இன்னைக்கு கொண்டு வந்திருப்பாங்க சந்தைங்கிறதுனால. நாங்கள் இன்னைக்கு காய்கறிலாம் கொண்டு போயிட்டு நாங்களும் காய்கறிலாம் விற்றுட்டு வரோங்க.